ஒரு அதாவது வெப் சீரிஸ் ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் மாதிரி இது நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
நீ சொல்ற கதை.
கதை பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, சரிங்களா?
ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஏ தாய் குலமே.
இது கண்டிப்பா எடுத்துடலாம். ஸ்கிரீனை ஓபன் பண்ண உடனே நீங்க அங்க இருந்து ஜட்டியோட நடந்து வரீங்க.
தாங்கம்மா.
வாங்க.
உனக்கு தாங்கம்மா, உனக்கு தாங்கம்மா.
இதான் கதை.
போடா, அப்படியே விட்டு போட ஆளு மேல பாரு. ஏ உனக்கு என்ன, உனக்கு நல்ல நல்ல கதையாவே தெரியாதா?
அத கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே.
நீ பெரிய கதை ஆசிரியர்னு போய் போயிட்ட பாரு.
ஐயோ, நீங்க தானே இந்த படத்துக்கு ஹீரோயின், இந்த படத்துக்கு ஹீரோயின்.
அதுதான் என்ன சொல்லுவ நீ?
உனக்கு தாங்கம்மா. என் நிலைமைய நினைச்சா எனக்கே கவலையா இருக்கு.
அந்த ஸ்கிரீனை ஓபன் பண்ண உடனே நீங்க அப்ப 2 வயசு பொண்ணு, சின்ன குழந்தை, அப்ப நீங்க ஜட்டியோட நடந்து வரீங்க. அதான்
ஏல நேற்று இந்த பிக்கு பஸ்லாம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் பார்த்தேன்.
ஓபன் பண்ண ஸ்கிரீன்ல நீங்க வரீங்க, சின்ன குழந்தையா இருக்கீங்க நீங்க. அப்ப நீங்க ஜட்டியோட நடந்து வரீங்க. அப்படியே இவர் தான் ஹீரோ. இந்த பக்கம் ஓபன் பண்ண இவர் இல்லங்க, அவர் அப்பதாங்க பிறக்கிறாரு,
எதுக்கு கவலைப்படணும்? நாங்க இங்க வாங்க வாங்கன்னு இழுக்கவா செய்தோம்.
ஐயோ
அவர் அப்பதான் பிறந்து வர்றாரு. உங்களுக்கு இவருக்கு வந்து உங்களை விட 2 வயசு கம்மி.
இவர் யாரு இப்ப?
அதில் ஃபுல்லாக எழுதி எழுதி போட்டிருக்காங்க. அந்த மனுஷன் உள்ளே இருக்கலாம், மறுபடியும் அவரை உள்ள கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு நிறைய எழுதி போட்டிருக்காங்க.
சொல்லையா
நான் தான் ஹீரோ சொல்றாரு இல்லம்மா.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்களாம் இப்ப சின்ன சின்ன குழந்தைங்க. அப்ப வந்து பிளாஷ்பேக்ல நம்ம எடுக்கிறோம்.
ஐயோ கொல்றாளே கொல்றாளே கொல்றாளே,
இருங்க இருங்கன்னு தானே சொன்னோம்.
அப்ப வந்து ஒரு படத்துல
அப்படி சொல்ல, அப்ப ஃபர்ஸ்ட் பிளாஷ்பேக் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லு.
பச்சை குழந்தை, 2 வயசு குழந்தை, அப்ப ஐஸ் சாப்பிட்டு நீங்க நடந்து வரீங்க. அதுதான்
என்ன கொல்றாளே. உனக்கு என்ன தெரியும்?
என்ன விட்டுட்டு போயிடாத, என்ன விட்டுட்டு போயிடாத.
நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப உங்களுக்குள்ள காதல் வருது. எப்படி எப்படி காதல் வருது? அப்படி ஒரு உயிர் உன்னதமான காதல்.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. அது அப்படி இப்படி இருந்தால் கூட எனக்கும் என் மனசுக்கு அப்படித்தான் தோணுது. அவர் உள்ளே போகலான்னு தான் தோணுது. நான் அந்த மனுஷனுக்கு ஒன்று சொல்லுதேன் கேளுங்க. யோ
அந்த காதல் என்ன தெரியுமா? இவர் அங்க இருந்து நடந்து வர்றாரு, வேஷ்டியை மாட்டிட்டு கம்பீரமா நடந்து வாயா. யோ மென்டலா நீ, கம்பீரமா
ஏ
நீர் வெளியே சும்மா தானே சின்ன பிள்ளை மாதிரி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு அலைதாரு, ஈன்னு இழிச்சுக்கிட்டு அங்கே போறியாரு இங்கே போறியாரு, அங்கே காரில் ரவுண்ட் அடிக்காரு, இங்கே அலைகிறதுக்கு பதிலாக உள்ள பிக் பாஸ் உள்ளே போகலாம் இல்லையா? போறீங்க
மென்டலே, ஏன் அவர் அப்படி நடந்து வந்தா நல்லா இருக்கும்.
இருங்க இரு.
கம்பீரமா எப்படி நடந்து வரான்னு தெரியுமா?
இப்ப நடந்து வாங்க. கண்ணு பாட போகுதையா
பிக் பாஸ் உள்ள. ஆமாம், நானும் உங்க உள்ளோட ரசிகர்லாம் கேட்காங்கல்லாம் போ உள்ள. ஆமாம்
சின்ன கவுண்டரு, உனக்கு சுத்தி போட வேணும். அப்படி வராரு. வாங்க வாங்க, ரிவேஸ் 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 ரிவேஸ்.
ஏல மெட்ராஸில் மழை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து தான் 2 நாளாக. பார்த்து எல்லா மக்களும் பத்திரமா பதப்பற இருங்க சொல்லிவிட்டேன். இந்த இலவு மழையும் பேயண்டிய இடத்துல பேஞ்சு அலமுண்டுக்கு.
இடுப்புல, உங்க இடுப்புல இவர் பம்பரம் விடுறாரு.
என்னது?
உங்க இடுப்புல வந்து பம்பரம் விடுறாரு இவரு.
அப்புறம் பம்பரை விட்டு
இங்கெல்லாம் வெயில் மண்டையத்தான் பொழக்கு. இலவு வெயில் ஒரு சொட்டு மழை கீழே உழமுட்டக்கப்பா. இந்த நெல்லாத்து பாவலான்னு பார்க்க மழையே காணும்.
என்னத்தை சொல்லி அலனே தெரியல.
நான் வல்கராதான் நீ வந்து கதை சொல்லுவியா?
இது ஷார்ட் ஃபிலிமா எடுத்தாலே நிறைய ஓடிரும் அது வியூஸ்.
எப்படி ஷார்ட் பிலிம் எடுப்ப நீ? இந்த ஆள் வந்து வயித்துல.
நல்ல கதை இது.
மக்கள் நடமாடுற இடத்துல தான் மழை பேஞ்சு அழுவுது. இந்த விவசாயம் பார்க்க வேண்டிய இடத்துல மழையே பேய மாட்டேங்குது. எங்கே தான் போச்சுதோ அந்த மழைங்க கொஞ்சம் கரணை காட்டுன்னு பார்க்க ஒரு இலவையும் காட்ட மாட்டேங்குது.